இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ரூல்ஸ் பேசிய வேலூர் இப்ராஹிம், அதிரடி காட்டிய கோவை காக்கிகள்.
தாங்கள் எந்த பிரிவின் கீழ் என்னை தடுக்கிறீர்கள் என்பதை விளக்கம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவரை பார்க்காதீங்க.
சிதறி ஓடிய காவி கூட்டம்.
நீங்க எதுக்கு அக்கறை? நீங்க பெர்மிஷன் வாங்கிட்டு பேசுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் முதற்கட்டமாக நடைபெறும் தமிழகத்தில் தீவிர தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. மாநிலத்தின் 39 மக்களவை தொகுதியிலும் தீவிர பரப்புரையில் முன்னணி அரசியல் கட்சியினர் தங்களது வேட்பாளர்களை முன்னிறுத்தி ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இந்த முறை நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் கோவை மக்களவை தொகுதியை கைப்பற்றும் முனைப்பில் பாஜக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அக்கட்சியின் மாநில தலைவரே அங்கு போட்டியிடுவதால் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் பாஜக கட்சியின் டெல்லி தலைமை உள்ளது. இந்த நிலையில் கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளரை முன்னிறுத்தி அக்கட்சியை சேர்ந்த பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் பாஜக கட்சியின் சிறுபான்மை பிரிவின் தேசிய தலைவரான வேலூர் இப்ராஹிம் கோவை தடாகம் சாலை இடையர்பாளையம் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் 10க்கும் மேற்பட்ட பாஜகவினரும் அப்பகுதியில் திரண்டு சாலையில் உள்ள கடைகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் மற்றும் போலீசார் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாஜகவை சேர்ந்த வேலூர் இப்ராஹிம் மற்றும் அவரது ஆதரவாளர்களிடமும் உரிய அனுமதி இல்லாமல் முக்கிய இடங்களில் பிரச்சாரம் செய்யக்கூடாது என அறிவுறுத்தினர். ஆனால் பாஜக சிறுபான்மை பிரிவின் தேசிய தலைவர் வேலூர் இப்ராஹிம் மற்றும் அவரது கட்சியினர் அதிகாரிகளிடம் என்ன பிரிவுகளின் கீழ் கைது செய்கிறீர்கள் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து பேசிய அதிகாரிகள், உங்களை கைது செய்ய நாங்கள் வரவில்லை, பிரச்சாரத்திற்கு உரிய அனுமதி இல்லாமல் வாக்கு சேகரிப்பில் ஈடுபடக்கூடாது என்பதால் கலைந்து செல்லுங்கள் என அறிவுறுத்த, அதிகாரிகள் கூறியதை சற்றும் புரிந்து கொள்ளாத பாஜகவினர் அதிகாரிகளிடம் கடுமையாக வாக்குவாதம் செய்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. முக்கிய சாலையில் அதிகாரிகளுக்கும் பாஜகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அதிகாரிகள் போலீசாருடன் எடுத்து கூற ஒரு வழியாக பாஜகவினர் அங்கிருந்து புறப்பட்டு செல்வதாக உறுதியளித்து அங்கிருந்து கிளம்பினர். ஆனால் பிரச்சாரத்தை கைவிட்டு கிளம்புகிறேன் என சொல்லி சென்ற வேலூர் இப்ராஹிம் தலைமையிலான பாஜகவினர் அருகாமையில் உள்ள கடைகளுக்கு சென்று சிறு சிறு பொருட்கள் வாங்குவது போல வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேர்தல் அதிகாரிகளை ஏமாற்றுவதாக நினைத்து கொண்டு பூக்கடையில் ரோஜா பூ, டீ கடையில் பிஸ்கட், பழக்கடையில் திராட்சை ஆகியவற்றை வாங்கி பாஜகவினர் பிரச்சாரம் மேற்கொண்டனர். இதை கவனித்த அதிகாரிகள் எச்சரித்தும் அனுமதியின்றி பிரச்சாரம் மேற்கொண்ட பாஜகவை சேர்ந்த வேலூர் இப்ராஹிம் உட்பட 6 பேரை போலீசார் உதவியுடன் கைது செய்து கவுண்டம்பாளையம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். முன்னதாக வலுக்கட்டாயமாக கைது செய்வதாக கூறி பாஜகவினர் சிலர் போலீஸ் வாகனத்தின் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே அங்கிருந்த போலீசார் பாஜகவினரை எச்சரித்து வழி அனுப்பி வைத்தனர்.
நோட்டீஸ் கொடுத்து அப்படின்னு சொல்லி எங்களை கைது பண்ணுங்க.
நீங்க கேண்டிடேட்டே பாருங்க, அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க நீங்க?
நாங்க சாப்பிட
சாப்பிடுறது சார், நான் ஆக்சுவலாக உங்களை அரெஸ்ட் பண்ணல சார்.
இப்ப சாப்பிடுறதுக்கு இல்ல சார், இல்ல சார்,
நான் நான் உங்களை அளவு வந்து இந்த இதை மாதிரி இதுக்கு பெர்மிஷனே கொடுக்கல சார்.
எதுக்கு சார் சாப்பிடுறதுக்கு
இல்லை சார், வண்டி வர சொல்லுப்பா, வண்டி வர சொல்லுங்க. நீங்க கோஆபரேட் பண்ணுங்க சார்.
நீங்க அரசு சார், அரசு கோஆபரேட் பண்ணுங்க சார்.
நான் வந்து அலோவ் பண்ணல, அலோவ் பண்ணல.
சார் அரசு கோஆபரேட் பண்ணுங்க சார். அரசு சார் அதெல்லாம் கிடையாது.
பரவாயில்ல சார்,
அரசு கோஆபரேட் பண்ணுங்க சார்.
கோவையில் அனுமதியின்றி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாஜக நிர்வாகி வேலூர் இப்ராஹிமை போலீசார் கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.